இது ஒரு அழகான கிராமம். இதில் முருகன் என்ற ஒரு விவசாயி அவர் குடும்பத்துடன் வசித்து வந்தார். இது கோடைக்காலம். முருகனுக்கு விவசாயமில்லாத வேலையும் இல்லை. முருகன் சோகத்துடன் தன் வீட்டிற்கு நடந்து சென்றார். அவர் இப்படி யோசித்துக் கொண்டே சென்றார்.
என்னது, இந்த கோடை காலம் நம்மை போட்டு இப்படி வாட்டுதே! எப்படி நம்ம இந்த கஷ்டத்தை ஈடுகட்டுவது? போய் விமலாவிடமே கேட்போம். அவள்தான் ஏதாவது சரியான அறிவுரை கூறுவாள். விமலா, விமலா!
ஏன் இப்படி காத்துறீங்க? சொல்லுங்க.
விமலா, அது வந்து, இது கோடை காலமாச்சுல்ல, எனக்கு ஒரு வேலையும் இல்ல. இப்ப நம்ம எப்படி நம்மளோட சமையலுக்கு பொருள்கள் எல்லாம் வாங்குவது? என்கிட்ட சுத்தமா காசோ இல்ல, வேலையும் இப்போதைக்கு இருக்காது. நீ தான் இதுக்கு ஏதாவது ஒரு யோசனை சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்ல, நம்ம பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வேற கட்டணும். அதுக்கும் யோசனை வேண்டும்.
எனக்கு தெரியுங்க. அதான் நான் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துட்டேன். நம்ம வேணும் ஒரு காய்கறி வியாபாரத்தை செய்யலாம் இல்லைங்க? அதுல கூட நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். இந்த கோடை காலத்தை அதுல ஒட்டிரலாம்.
ஆமா விமலா, நீ சொல்வதும் சரிதான். நான் போய் சேட்டை பார்த்து கொஞ்சம் வட்டிக்கு காசு வாங்கிட்டு போய் சந்தையில எல்லா காயும் வாங்கிட்டு வரேன். அப்புறம் நான் வியாபாரத்துக்கு போகிறேன்.
என்ன முருகா, இந்த பக்கம்லாம் வந்திருக்க? என்ன விஷயம்? உதவி ஏதாவது தேவையா முருகா?
ஆமாண்ணே, உங்க உதவி எனக்கு இப்ப தேவைதான். நான் ஒரு காய்கறி வியாபாரம் செஞ்சு இந்த கோடை காலத்தை ஓட்டலாம்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தான் வட்டிக்கு பணம் வாங்கத்தான் உங்ககிட்ட வந்தேன்.
கண்டிப்பா முருகா, உனக்கு இல்லாததா வாங்கிக்க.
முருகன் நடந்த சந்தைக்கு போயிட்டு எல்லா காயையும் வாங்கிட்டு வந்தான். முருகன் அடுத்த நாள் காலையில் விடிந்து விடுமே என்று காத்திருந்தான். காய்கறி வியாபாரத்திற்கு சென்றான். காய்கறி வியாபாரம் நல்லாவே நடந்தது. முருகனுக்கு மிகவும் லாபமும் கிடைத்தது, சந்தோஷமும் கிடைத்தது. முருகன் சந்தோஷத்துடன் வீடு திரும்பினான்.
என்னங்க, இன்னைக்கு காய்கறி வியாபாரம் எப்படி போச்சு? எல்லாம் நல்லதா தானே இருந்துச்சு?
என்ன விமலா, இப்படி கேட்டுட்ட? நீ கொடுத்த யோசனையாச்சு நல்லா இல்லாம போயிடுமா என்ன? இன்னைக்கு நல்ல லாபமே கிடைச்சிச்சு. இனிமே நமக்கு நல்லதே நடக்கும். நீ கவலைப்படாத.
இப்படியே முருகன் விவசாயமில்லாத நேரத்தில் காய்கறி தொழிலே வைத்து சந்தோஷமாக தன் குடும்பத்தை நடத்தி வந்தான். இதன் நீதி என்னன்னா, கைத்தொழில் ஒன்று கற்றுக்கொள், கவலை என்று நீ இரு.